இந்த செல்லோட அது கம்மியாக தெரியுது.
ஆ அப்படியே தனியாக வெட்டியாச்சு. இந்தா இருக்கு பாருங்க,
சரி, இந்த தலை எதுக்கு வச்சிருக்க? தலையில கறி இருக்கு, நம்மளுக்கா குழம்பு வைக்க.
தலை கறியில் இருக்குது. அது நமக்கு வந்து எப்போவுமே இந்த மாதிரி பீஸ் போடும்போது தலை நமக்கு தான், தட்டி தூக்கிடுவோம், யாருக்கும் கொடுக்க மாட்டோம். ஏன்னா சில பேருக்கு சில விஷயம் தெரியாது. அவங்கள்ட்ட நம்ம சொல்லும்போது அவங்க அதை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா உணரலாம். அதனால நம்மளே அதை சாப்பிட்ருவோம் அதிகபட்சம் தலையெல்லாம். இப்போ வந்து இதையும் வெட்டிடுவோம்.
இதையும்
வா, அடே முப்பது கிலோ சொன்னியே, இருபது கிலோ இங்கே இருக்கு.
ஆமாம், நம்ம நம்ம என்ன பண்ணுவோம், கறியப்பெல்லாம் நம்ம மக்களுக்கு கொடுத்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சாப்பிட்டுக்குருவோம், அவ்வளோதான்.
பாவிகளா. ஒரு வாரத்துக்கு வச்சு குழம்பு வச்சு சாப்பிடலாம் போலயா, ஒரு வாரம் வச்சு.
ம் மண்டை
சரி சுமி, இந்த மாமாவுக்கு மணக்க மணக்க போய் குழம்பு வச்சுட்டு எடுத்துட்டு வா.
ம் மண்டை குழம்பு.
தலை குழம்பு எச்சி ஊறின்னு பார்த்த உடனே நம்மளுக்கு சும்மாவா இருக்கும் கை கால்லாம். சரி பாறை பட்டை பாறை தலையை பார்த்தா.
எனக்கு கருவாடு வாசனை தான் மாமா செம்மையாக இருக்கு இப்போ.
சரி மாமா வெட்டி தந்துடுவா கையோட. ஒரு நிமிஷம் அதை லாக்காடு, ஒரு நிமிஷம் அதை லாக்காடு, ஒரு நிமிஷம் எடு.
ம் அது அதை பீஸ் போடையும் வெட்டி கொடுங்க.
எடுக்கிறான்ல
ஒரு கேமராமேனு
கேமரா கையில் கொடுத்துருக்கு, ஏதாவது பண்ண கொடுக்கணும்.
ஏதாவது பண்ண விடுங்கடா.
இந்த மண்டையை பத்து வாட்டி குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம்.
வாரியா சங்கிட்டு தலையை டக்கு டக்குன்னு ஓட்டாத.
தலைக்குழம்பு.
இது இது இங்கே வைடா, தூக்கி கையில் கையில் வச்சுக்கடா, தூக்கி கையில் வச்சுக்கடா.
சூப்பர் எடுத்துக்கிறா பின்னாடி.
கட்டை பள்ளமா இருக்குடா, மேலே குத்துதிய.
கட்டை கொணல் மணலாக தான் இருக்குது. இங்கே தான் வெட்டணும், இந்த இடம் தான் கரெக்டாக இருக்கும்.
நல்லா கட்டி வாங்கணும்.
இப்போ தலையை வெட்டி பீஸ் போட்டாச்சு. இது வந்து ஒரு பாதி தான், அதை எடுத்துக்க முடியாது.
ஒரு பாதி இல்லை, இது கா அரைவாசி தான்.
ஒரு பாதி கூட இல்லை.
அது பரவாயில்லாம அங்கே இருக்குது.
நாலுல ஒரு பங்கு.
இந்த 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 இன்னும் பெரிய மண்டை இருக்குது.
நாலில் ஒரு பங்கு.
வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிருங்க, இல்லைன்னா நாளைக்கு குழம்பு வச்சு தின்றுவோம். இந்த குழம்பு சுமி கருவாட்டு குழம்பு மட்டுமல்ல, அதோட இத்தா தண்டி கட்டாவை பொறிச்சு சாப்பிட போறாரு. பார்த்துக்கிறீங்க, இவர் சைஸுக்கு இது சின்னதுதான், இருந்தாலும் கட்டா சைஸை பாருங்க. ஆனால் முரட்டுத்தனமான கட்டா வெட்டி அந்த இதோட சாப்பிட போகிறோம். அதாவது அந்த கருவாட்டு குழம்பு கட்டா பொரியல். அப்படி கான்செப்ட் பயங்கரமாக இருக்கா?
சரியான கான்செப்ட் உண்மையிலேயே, சரியான கான்செப்ட்.
ஆ பாருங்க மனுஷன் அறுத்து தள்ளிட்டாப்ல. ஆ வெட்டப்பா.
அதாவது கட்டருக்கு பழகிக்கிட்டு இருக்காப்புல. வருங்கால கட்டர் ஆக போகிறாப்லையா இல்லை குட்டர் ஆக போகிறாப்லையான்னு தெரியல. கத்தி வெயிட்ரு, நீ கை வலிச்சிரும் கொஞ்ச நேரத்தில். ஆ சதையத்தான் குத்தணும். என் பொண்டாட்டிக்கு கருவாட்டு குழம்புனா முக செ செவந்த மணிக்கு விட்டுருவாங்க.
ரொம்ப ரொம்ப நாளாக ஆயிட்டுவோம்மா கருவாட்டு குழம்பு சாப்பிட்டு.
அது இத்த தண்டி பாறைய.
ஆ அதுவும் இந்த பாறை அது மண்ணுல இருந்து தோண்டி எடுக்கும் போதே அது மனமே வேற லெவலா இருந்தது.
அது நீங்கள் அண்ணன் அத்தை
தக்காளி வெங்காயத்தை அது அரைக்கத்தான் போறேன்.
கருவாடு வேற லெவலில் வந்துருங்க.
என்னன்னா அந்த கருவாடு வேற பற்ற வச்சதுன்னா
அதை இன்னைக்கு சென்ற
புகழவே மாட்டேன் மாமா. நான் ஒன்று பண்ணா அது நல்லா கரெக்டாக பண்ணியிருந்தோம்னா புகழணும். அப்பதான் அடுத்து அந்த வேலையை பார்க்க இன்ட்ரெஸ்ட் வரும்.
ம் சுமி, வேலை தெரியாதவங்கள போய் புகழும் போது
நீ சின்ராசை கையில் பிடிக்க முடியாது.
எனக்கு தெரியாதியா வேலை.
தான் சந்தோஷப்படுவாங்க. நீ ஜீனியர், நீ வந்து கிங்கு, கிங் மேக்கர்.
நான்லாம் கருவாடெல்லாம் வச்சது இல்லை ஐயா, கருவாடெல்லாம் வச்சதே கிடையாது.
மீன் குஞ்சுக்கு நீயேவா சொல்ல தரணும்?
ம்
நீ வந்து மீன் குஞ்சு சுமி.
நம்ம உடம்புலயே இருக்குமோ அது
ஆ அது எல்லாமே தானாக வந்துடும்.
உடம்புல ரத்தத்திலே ஓடிடுது.
சீன்லயும் இருக்கும். நான் எங்க பாட்டி கருவாட்டுக்காரவங்க, எங்க அப்பத்தா கருவாட்டுக்காரவங்க.
ம் உங்கள் அப்பா ஒரு மீனவர், அதெல்லாம் சொல்ல
ம் அதனால
நீ உங்கள் ஹஸ்பண்டை விட்டுட்டீங்க.
வேணும்.
ஹஸ்பண்ட் பரம்பரை மீனவர்லாம் கிடையாது.
ஹஸ்பண்டு வந்து பரம்பரையோடு வர மாட்டார்ல,
ஆ, நான் வருவேன்ல பரம்பரையோட. என்னமாம்மா எங்க அப்பத்தால எங்க எங்க பாட்டி எங்க பாட்டிலாம் தனுஷ்கோடியில கருவாட்டு கம்பெனி இருந்திருக்கு.
அவங்க அப்பா வழி அம்மா வழி தான்.
அப்போல்லாம் கூரை கூரை தானே இருக்கும் கம்பெனி.
பார்த்துக்கிறீங்க, வருங்கால பாட்டி, கருவாட்டு பாட்டி.
அப்போ அந்த கம்பெனி தான் இருக்குமா. அந்த கம் ஆட்டுத்தலை குழம்பு மாதிரி அமோகமா இருப்பான் தலைவன். இந்த இந்த இடம் சூப்பராக இருக்கும். இன்னும் கண் மண்டையில் முக்கியமான பார்ட்டெல்லாம் நீங்கள் வெட்டி தரலையா?
அது நான் அடுத்த அடுத்த திருப்பு.
அது எப்படி இன்னைக்கு வீடியோ அப்லோட் ஆனோன்னா எல்லாரும் கேட்டுருவாங்க இந்த தலையை.
இந்த சட்டி பெயிண்ட் அடிச்சு வந்துருக்க மாதிரி இருக்கு.
உன்னை யாராவது பேச சொன்னாங்களா?
சரி,
ஏன் ஒரு இப்படி நேரே ஊற்றுனா அது சட்டிக்குள்ளே போகாதா? ஆட்டிக்கிட்டு தான் இருந்தீங்களா?
பழக தோசம்
அது வரும், அது வராமல் இருக்காது. நான் ஒரு காசு சொன்னால எங்கள் பாட்டி கதை நான் ஃபுல்லாக சொல்லவே இல்லைல்ல.
நீ சொல்ல வேணாம், கேட்கணும்ல மக்கள்.
எங்கள் பாட்டி வெந்தயம் கடுகு.
கத்திரிக்காய் என்ன? ஆ ஸ்பீடை குறடா.
இப்போ குறைச்சு தான் இருக்கு. ஸ்பீடை கூட்டு வா. அதுக்கு
இப்படி
கேசரி இருக்கிய,
தக்காளி கொஞ்சம் அரைச்சிட்டு இருக்குது. குழம்பு பொடி, மஞ்சள் பொடி, மிளகா பொடி.
கேசரி இருக்கு, கேசரி இருக்கு கருவாட்டு குழம்புக்கு.
கேசரி இல்லை அது. தக்காளி எங்க அதை அரைச்சி இருந்தாச்சு. அப்போதான் ஓவரா கிண்ட தேவையில்லை. நான் கை வலிக்கு
அவ்வளோ தக்காளி கூட்டு ரெடி. வாங்க தோசை சுடுங்க.
ஏன்னா ஓட்ட ஓட்டையா எங்ககிட்ட உட்காந்து.
ம் ரெடி. கத்தரிக்காய் கத்தரிக்காய் என்னைய கத்தக்காய் கத்திரிக்காய் ஒன்றா போட்ட
ஆமாம்
ஸ்பீட் கூட்டவா?
வேணாம். ராக்கெட் அடுப்பு ராக்கெட் அடுப்புன்னு கெட்டிட்டு வர சேலையை பூரா ஓட்டையாக்கிட்டுனா அவ்வளோதான். இது நல்லா உப்பு மட்டும் போட்டோம்னு வைங்களேன் மாமா, கத்திரிக்காய் கூட்டு செம்ம டேஸ்ட்டாக இருப்பான். நாங்களாம் விறகு சாப்பிட சொன்னால் அப்படி சாப்பிட்ருவோம்.
இதில் உள்ள இன்பு
மரிதாஸ்டெல்லாம்
கருவாட்டை போடுறீ வேமா.
சரியா?
கருவாட்டு போட யாருங்க நல்லா வதங்கிருச்சு. கரைச்ச புளி ஊற்றிக்கலாம்.
தாச்சி சரியா பானே ஒரு தெளிவாக பேசியிருக்கே.
இப்போ நீ அவள்கிட்ட அடி வாங்குவேன்னு நினைக்கிறேன் உண்மையா. சிஸ்டம்கிட்ட உப்பு போடக்கூடாது.
என்ன பண்ற? இங்கே குப்பு குப்புன்னு எரியுது.
ம் நாங்கள்
அத்தா கருவாடை போடுறியா? ஓ குதிச்சிட்டு மனம் வரலேன்னு
கருவாடெல்லாம் போட்டால் இப்படி கொதிக்கிறதுக்கு நேரம் மனம் பக்கத்து வீட்லேருந்து அங்கே உங்கள் அக்கா வீட்டிலேருந்து ஆள் ஓடி இருந்திருக்கும். அவ்வளோ மணக்கும் கருவாடு. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ தான் கருவாட்டு மண்டையை போட போகிறோம். மண்டை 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 ஐயோ எப்பா. தேங்காய் முருங்கைக்காய் போட்டால் வேறு லெவலாக இருக்கும். என்ன பண்ண இங்கே கிடைக்கலையே.
முருங்கை தான் மகம் வச்சிருக்கோம்.
யாருங்க அம்மா?
சரி, நீ கிடக்கட்டும்.
ஆப்பா சரி, நான் அப்படியே கிளம்புற இடத்துக்கு கிளம்பிட்டு குழம்பு இப்படி போ.
ம் முடிச்சிருவேன் சார். அப்படியே
தண்ணி விடும்லையா மூடி வச்சா?
தோசை எடுத்து வை. ஆமாம்,
அடுப்பு பத்தாச்சு.
வைக்கும் போதே வாய் ஊறுதுங்க. இன்னைக்கு என்னன்னு தெரில, ஏதாவது திங்கணும் போல தோணிக்கிட்டே இருக்குமாம்மா.
நீ சோறு கொடுக்கலையும் கையை நடுங்குது.
நீ ஏன்டா சும்மா இருக்க மாட்டியாடா? நல்லா
நீ இவ்வளோ சோறு யாருக்கு? உங்களுக்கா? சரி சரி, நீங்கள் அடிப்பிய. சாப்பிடு சாப்பிடு.
தான். இங்க வா, தட்டை கொண்டா. தட்டை கட்டு. இங்கே பாருங்க,
எனக்கு
இங்கடா
எனக்கு கத்தரிக்காய் ரொம்ப பிடிக்கும்.
நிறைய கருவாடு போடக்கூடாது, அதனால தான். கத்தரிக்காய் ரொம்ப பிடிக்குமா?
ம்
போட்டதே ரெண்டு மூணு கத்திரிக்காய் வேண்டாம் வேண்டாயா? ஆ ஓகேவாடா.
ஆ அப்படியே நமக்காண்டி இருங்க. ஆ ஓகே, தள்ளி விடுங்க.
சாப்பிட என்ஜாய் பண்ணு.
மீனை பாருங்க அப்பா, பாறை மண்டை
குழம்பு
குழம்பு. ஆ ரொம்ப சூடாக இருக்குப்பா. கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு கழித்து
பூரா நாலு மாதம் கழிச்சு சாப்பிடுவேன்.
கருவாடு சாப்பிடுவோம்.
அது ரொம்ப நாள் கழிச்சு கருவாடு சாப்பிட்றோம்டா.
நானும் அதாங்க சொன்னேன்,
இதில் போடுங்கக்கா.
அக்கா கையால் தான் சாப்பிடுவாங்களாம்.
சரி ஆண்டவரே, சோத்தை குறைக்காத, சோத்தை குறைக்காத, அதனால தான்.
சோறு ரொம்ப நிறைய இருக்குப்பா.
ம்
ம்
மீன் எடுத்துக்கிட்டியா?
என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? குழம்பு ஊற்றி குழப்பி அடிங்க.
மீன் எடுத்துக்கிட்டியா?
இந்த எடுத்துருவோம் மீன் இருக்கு. தட்டை ஆல்ரெடி கருவாடு பார்மெண்ட்டை கருவாட்டை வச்சு நிறத்துட்டிய வைக்கிறதுக்கு இங்கடா.
இந்தா. ம் மீன் எடுத்து வை. அதே எடுத்து வை, மீன் எடுத்துக்க.
ம் அதான். ஆ வயிற்று பகுதி.
இங்கே வா.
ஆ நடு நொறுக்கு ஒன்று. நம்ம வீட்டில் பெரிய ஃபேமிலி, அதனால் நமக்கு ரெண்டு பீஸ் போதும். நீங்கள் குழம்பு ஊற்றலையா?
இந்த ஊற்ற போகிறோம்ல.
நல்லா கிண்டி அள்ளி ஊற்றுங்க. எனக்கு வச்ச மாதிரி நீங்கள் ஏன் சாப்பாடு வச்சுன்னுங்க.
சோத்த பிணையும் போதே வாயெல்லாம் ஊறுதே.
ம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பார்க்க.
ஆ மிச்சி பத்தி.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிற மாதிரி தான்.
ம் அப்பா அப்பா அட்டகாசமா இருக்கியா? கேமராமேனுக்கு சலுவாக ஓடுதுன்னு சைடில். அது கால் மணி நேரத்தில் வீடியோ முடிஞ்சு அதுக்கடுத்து நீ உட்காந்து சாப்பிடுங்க. ஆ ஆப்பாப்பா
இல்லை அப்பா பாப்பாலாம் என்னதுடா?
அட்டகாசமாக வச்சிருக்கேன் குழம்பு.
நீ பேசிய, அவன் தானே பேசிக்கிட்டு இருக்கான்.
அப்பா பாப்பானா
அந்த அப்பப்போ அமர்த்திட்டு ஓடலாம் பாரு.
எம்மே சூட
அந்த கருவாட்டு குழம்புல கிடக்கிற கத்தரிக்காய் பாருங்க.
ஏன் இவ்வளோ வச்சு ஊரெல்லாம் வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம வீட்டில். அதனால தான் இவ்வளோ ருசிச்சு சாப்பிட்றாங்க. ஐயோ ஆ
ம் இந்த குழம்பு நாளைக்கு கஞ்சி கிடைக்குமா இருக்குமா எப்படியா?
இருக்கும், எப்படியும் கொஞ்சம் இருக்கும் நைட்டுக்கு.
ம்
அவ்வளோதான்.
பழைய கருவாட்டு குழம்பு சுடுகஞ்சி.
பாறையில் உள்ள மண்டை.
பாருங்க நான் மண்டையில் உள்ளது அவன் போட்ட வெள்ளைப்பூடு கத்தரிக்காய் மீன் அப்புறமாட்டி பார்த்துக்கிடுவோம்.
எனக்கு வெள்ளைப்பூட இல்லை. ம்
பா
பாறையில் ம பாறை மண்டையில் உள்ள கறி பீஸ்.
உடம்புல உள்ளது மாதிரி இல்லாமல் மண்டையில் ஒரு டிஃப்ரெண்டாக இருக்குல்ல அந்த சதை இது எல்லாமே.
ம்
இந்த ஆட்டுத்தலை ஆட்டு எலும்புல ஒரு மாதிரி மழுக்கு மழுக்குன்னு இருக்கும்ல, அது கடிச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். அந்த டைப்லேயே இருக்கு. சின்னதுகளுக்குன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் லாஸ்ட்டாக பாறை மண்டை குழம்பு வச்சு கருவாட்டு குழம்புலாம் இவங்க என்ன சாப்பிட போறாங்கன்னு நினச்சோம். நாலு பேருக்கு அடிப்படி சண்டை, எனக்கு உனக்கு.
ஒரு வழி பண்ணிட்டாங்க.
அருமையாக சாப்பிட்டாச்சு. அப்புறம் அந்த பாறையை பூரா வெட்டி பீஸ் போட்டு எடுத்து வச்சுட்டோம். தலையும் வச்சுருக்கோம். தலையில இன்னும் பரவாயில்லாம ஒரு ஒன்றரை கிலோ கிட்ட இருக்கு. வேணுன்றவும் சொல்லுங்க, அனுப்பிடலாம் அழகா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal subscribe பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
Tata bye bye.
பாய்.
Bye.